வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து இந்தியாவினுடைய நம்ம இஸ்ரோ நிகழ்த்திய சாதனை 100வது செயற்கைக்கோளை வந்து சிறப்பாக லான்ச் பண்ணியிருக்காங்க, அது ஒன்று. அது இல்லாமல் இந்த டெக் வேர்ல்டில் வந்து மிகப்பெரிய புரட்சியை பண்ண டீப்சீக் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் ஆப்பை பற்றி தான். ஓகே மக்களே, முதல்ல வந்து நம்ம இந்த இஸ்ரோவின் மிகப்பெரிய சாதனையான இந்த 100வது செயற்கைக்கோள் லான்ச்சை பற்றி நம்ம பேசுவோம். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா 40 கிலோவில் நம்மளுடைய செயற்கைக்கோள் லான்ச் வந்து ஆரம்பிச்சிச்சு. சேட்டலைட் லான்ச் வந்து மொத மொத நம்ம லான்ச் பண்ணது வெறும் 40 கிலோ. இப்போ கிட்டத்தட்ட 2250 கிலோ செயற்கைக்கோள் வந்து நம்ம லான்ச் கெப்பாசிட்டியோடு நம்ம இருக்கோம். இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்றைக்கி இன்றைய ஏர்லி மார்னிங் லான்ச் பண்ணது வந்து 100வது செயற்கைக்கோள். உங்களுக்கு தெரியும், 2024 டிசம்பரில் வந்து நம்ம ஸ்பேடெக்ஸ் ப்ரோக்ராம் வந்து மிஷன் வந்து சக்ஸஸ் ஆனிச்சு. அதை வந்து ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாடலை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து டாக்கிங் டெக்னாலஜியை வந்து நம்ம ஜனவரி மாதம் வந்து சிறப்பாக வெற்றி நடையாக அதை வந்து செஞ்சு உலகத்திலேயே 4வது நாடு இந்தியா அப்படிங்கிற பெயரை வந்து நம்ம பெற்றிருக்கிறோம் மக்களே. சரி, ஓகே, நம்ம அந்த 100வது செயற்கைக்கோளுக்கு வருவோம். இந்த 100வது செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்க அப்படின்னா GSLV A15 அப்படிங்கிற லான்ச் வெஹிக்கிளில் NVS-02 mission அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம அனுப்பிச்சிருந்தோம். ஏற்கனவே NVS-01 வந்து அனுப்பிச்சிருக்கோம். இப்போ வந்து NVS-02. இந்த ரெண்டு செயற்கைக்கோள்களும் எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்னா நேவிகேஷன் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு. அதாவது இந்தியாவில் நம்மளுடைய GPS, இப்போ வந்து நம்ம வந்து GPS வந்து குளோபல் பொசிஷனிங் சர்வீஸ் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது அமெரிக்காக்காரங்களோடது. இப்போ வந்து இந்தியாவில் வந்து ஸ்டாண்டர்ட் பொசிஷன் சர்வீஸை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். அது வந்து நம்மளோடது. ஓகே, இந்த நேவிகேஷன் சேட்டலைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலது வந்து நம்ம ஷேர் பண்ண முடியும், ஒரு சிலது வந்து ஷேர் பண்ண முடியாது. இந்த கோஆர்டினேட்ஸ்லாம் வந்து நம்ம சரியாக வந்து ஷேர் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா அது வந்து மிலிட்ரி முக்கியத்துவம் வாய்ந்தது மக்களே. ஸோ இந்த GPS மன்னிக்கணும், SPS இந்த நேவிகேஷன் சேட்டலைட்ஸ் வந்து நமக்கு மிக சிறப்பான ஒரு நேவிகேஷன் இதை வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணும். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் போட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து சர்ச் பண்ணி போவீங்க. இது வந்து இப்போ இந்தியாவினுடைய சொந்த SPS மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த டீப்சீக் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பேக்ரவுண்டில் வந்து நிறையா வெடி வெடிக்கிறாங்க. சாரி, கொஞ்சம் பொறுத்துங்க. என்ன அப்படின்னா நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளில் வந்து இந்த சைனீஸ் நியூ இயர் வந்து சிறப்பாக